போதைப்பொருள் மற்றும் குழந்தைகள் பாலியல் தடுக்கும் வண்ணமாக கோவை மாநகர காவல் ஆணையர் balakrishnan 78 கிலோமீட்டர் சைக்கிள் பேரணி. 78வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு தமிழகத்தில் நாளுக்கு நாள் போதைப் பொருட்களை இளைஞர்கள் மற்றும் கல்லூரி மாணவர்கள் அதிகளவில் பாதித்து வருவதாகவும் மற்றும் குழந்தைகளுக்கு அதிக பாலியல் கொடுமையை தடுக்கும் விதமாக பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் கோவை மாநகர காவல் ஆணையர் balakrishnan 78 கிலோமீட்டர் சைக்கிள் பேரணியாக சென்றார். இளைஞர்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்த கோவை மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் இருந்து சைக்கிள் பேரணி தொடங்கியது. சைக்கிள் பேரணியில் 16 வயது முதல் பெரியவர் வரை பேரணியில் கலந்து கொண்டனர். சைக்கிள் பேரணியை மாநகர காவல் ஆணையர் balakrishnan கொடியசைத்து துவக்கி வைத்தார். பின்னர் காவல் அனைவரும் பொதுமக்களுடன் சேர்ந்து சைக்கிள் பேரணியில் பயணம் செய்தார். பேரணியில் சுமார் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். பேரணி காவல் ஆணையர் அலுவலகத்திலிருந்து தொடங்கி டவுன்ஹால், செட்டி வீதி, பேரூர், பச்சாப்பாளையம், ஆலந்துறை, மாதம்பட்டி, சாடிவயல், ஈசா யோகா சென்று அடையும். அதன் பின் அங்கிருந்து புறப்பட்டு அதே வழியாக வந்து இறுதியாக அவிநாசி சாலையில் உள்ள PRS மைதானத்தில் நிறைவடையும். சைக்கிள் பேரணியில் கலந்து கொண்டவர்கள் மைதானத்தில் உறுதிமொழி எடுக்கின்றனர்.
இனிய காலை வணக்கங்கள். Additional commissioner GST Periyasamy, SP enforcement Madurai Sujith Kumar, deputy commissioner north Stalin, அரசு அதிகாரிகள், இங்கே பெருந்திரளாக வந்திருக்கக்கூடிய சைக்கிளிஸ்ட் ஃப்ரம் coimbatore எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். இந்த சைக்கிளிங் விழிப்புணர்வு பேரணியாக இன்று ஐந்தாவது முறையாக நடத்துகிறோம். இதனுடைய முக்கிய நோக்கம் மூன்று குறிக்கோள்கள். ஒன்று, போதை பொருட்களுக்கு எதிரான விழிப்புணர்வு. இரண்டாவது, குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் வன்முறைகளை தடுக்கக்கூடிய விழிப்புணர்வு. மூன்றாவது, விபத்தில்லா கோவை மாநகரை உருவாக்குவதற்கான ஒரு விழிப்புணர்வு என்று மூன்று நோக்கங்களுடன் இந்த சைக்கிள் பேரணி நடத்த இருக்கின்றது. இந்த பேரணி மூலம் இந்த காரணத்துக்காக நம்ம நடத்தும்போது இதை பற்றிய செய்திகள் மீடியாக்கள் மூலமாக மக்களுக்கு சென்றடையும் போது பெற்றோர்களும் சரி, இளைஞர்களும் சரி, தங்களுடைய எண்ணங்களை ஒரு ஆக்கப்பூர்வமான சிந்தனைகளில் செலுத்துவதற்கு வசதியாக இருக்கும். குறிப்பாக உடல் ரீதியான ஒரு ஆக்கப்பூர்வமான வேலைகளில் அவர்கள் ஈடுபடுவதற்கு ஒரு வசதியாக இருக்கும். சைக்கிளிங், ரன்னிங் இதெல்லாம் வந்து இன்றைக்கி ஃபிட்னஸ் மட்டும் இல்லாமல் இளைஞர்களுக்கு ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் டிஸ்ட்ராக்ஷன். ஏன்னா சைக்கிளிங்லேயோ இல்லை ரன்னிங்லேயோ ஈடுபடக்கூடியவர்கள் கண்டிப்பாக தவறான பாதைகளுக்கு செல்ல மாட்டார்கள். ஆகவே இங்கே வந்திருக்கக்கூடிய அனைத்து சைக்கிள் வீரர்களையும் கேட்டுக்கொள்வது, இந்த மெசேஜை வந்து கொண்டு போங்க. எல்லாருக்கும் போய் நிறைய பேருக்கு போய் சேரும்போது அதன் மூலமாக கண்டிப்பாக நிறைய பேர் பலனடைவாங்க. நிறைய பேர் இந்த போதைப் பொருள் பக்கம் போகாமல் இருக்கிறத நாம் தடுக்க முடியும். ஸோ நீங்கள் எல்லாம் யங்ஸ்டர்ஸ், வெட்டரன்ஸ் எல்லாம் இருக்கிறீங்க.
சீக்கிரம் 5 நிமிஷம் முடிய போகுது.
இந்த ஜென்ரேஷன், நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் ரெண்டுமே நம்ம இதில் ஈடுபடுத்தும் போது நிறைய பேர் போதைப் பொருட்களுக்கு எதிரான ஒரு இந்த போரில் பங்கெடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும், நிறைய இளைஞர்களை அதிலிருந்து நம்ம வெளியே கொண்டு வர்றதுக்கு ஒரு வாய்ப்புமாக இருக்கும்.
முடிய போகுதுங்க. ஆமாம், நீங்கள் வர்றதுக்குள்ளே போயிடும். கடைசி பாயிண்ட்டுங்க.
அது அனைவருக்கும் நன்றி. பாதுகாப்பான பயணத்தை மேற்கொள்வதற்கு கோவை மாநகர காவல்துறை சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
Garuda Voice.